கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். சவ் சவ் இல்லைன்னா சீமை கத்திரிக்காய்னு சொல்லுவோம். அந்த காய் தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ரெண்டு பல் பூண்டு, பொட்டுக்கடலை, சோம்பு கொஞ்சம் சேர்த்து இது பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வானலியில் ஆயில் சூடாகிட்டுருக்குது. கடுகு, கடலைப்பருப்பு, சோம்பு தாளிச்சிக்கலாம். நல்லா செவந்து பொரிஞ்சிருச்சு. பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வணங்கி வரட்டும். இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவுக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கூட இப்போ குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஏற்ப. தனியாத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே இப்போ வேக வச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய், பூண்டு, பொட்டுக்கடலை கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. சவ் சவ் கடலைப்பருப்பு சேர்த்த கூட்டு நல்லா கொதித்து தண்ணி வற்றி வரட்டும். சூப்பரான சவ் சவ் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை. சாதத்துக்கு இட்லி தோசை கூட சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye. வெள்ளை சாதம், சவ் சவ் கடலைப்பருப்பு கூட்டு. வருவாங்க வருவாங்க.
கிட்ட வந்தால் தானே பறக்குங்க. எல்லாம் உக்காந்துருக்குது பாரு, வெயிட் பண்ணி. வெயில்னால ப பயப்படுதுங்க பறக்கிறதுக்கு.
காக்காங்களா?
ஆ.